Hello friends, welcome to Today Samayal. இன்றைக்கி நம்ம டுடே சமையலில் நல்ல சுவையாக காடை வறுவல் எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். என்னது காடை வறுவலா அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாதீங்க தயவு செய்து. காடையோடைய ஒரு ஸ்பெஷலை வந்து இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன், முக்கியமாக எல்லா பெண் பிள்ளைகளுக்கும். இன்றைக்கி நிறைய பிராய்லர் சிக்கனை சாப்பிட்றதுனால சின்ன வயதிலே பெண் பிள்ளைகள் வந்து பூ பெய்திடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய கர்ப்பப்பை சம்மந்தமான பிரச்சனைகள், ஹார்மோன் சம்மந்தமான பிரச்சனைகளுக்கு ஆளாகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கர்ப்பப்பை, ஹார்மோன், உடல் எடை அதிகரிப்பு இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு ஆளாகிறாங்க. இதை எல்லாத்தையுமே சரி செய்யும் இந்த காடை. இந்த காடை வந்து சாப்பிடும்போது பிராய்லர் சிக்கன் சாப்பிட்றத விட சுவை பல மடங்கு அதிகமாக இருக்கும். நார் நாராக இருக்காது, சாப்பிட்றதுக்கு வாய்க்கு நல்ல இதமாகவும் இருக்கும். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். Welcome to today Samayal. Recipe செய்யறதுக்கு முன்னாடி 100% இயற்கையான முறையில் என்னுடைய கைப்பக்குவத்தில் தயாரிக்கப்பட்ட நம்முடைய ஜோஸ் ஆர்கானிக் ப்ராடக்டான 3 in 1 herbal hair oil, hair pack, shikakai powder, குளியல் பொடின்னு சொல்லக்கூடிய நலுங்கு மாவு என்கின்ற herbal bath powder, instant face brightening beetroot face pack, இந்த 5 ப்ராடக்ட்டுமே இப்போ நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. நிறைய பேர் வாங்கி பயன்படுத்திட்டு சூப்பரான ரிசல்ட் கிடைச்சிருக்குன்னு சொல்லிட்டு ஷேர் பண்றாங்க. நீங்களும் இந்த ப்ராடக்ட்டை வாங்கி பயன்படுத்தணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீன்ல தெரியுதுல ஒரு வாட்ஸ்அப் நம்பர், அந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணி நீங்களும் இந்த ப்ராடக்ட்டை வாங்கிக்கலாம். இப்போ வாங்க ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது செய்யறதுக்கு ஒரு பவுலில் 50 கிராம் முந்திரி பருப்பு, கொஞ்சம் மிதமான சூட்டில் இருக்கக்கூடிய தண்ணீரை வந்து சேர்த்துட்டு 10 நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. முந்திரி பருப்புக்கு பதிலாக நீங்கள் தாராளமாக தேங்காய் சேர்த்துக்கலாம். ஒரு பேனில் 2 டீஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் சீரகம், 3 கிராம்பு, 2 சின்ன துண்டு பட்டை சேர்த்துக்கோங்க. 150 கிராம் சின்ன வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு சின்ன சைஸ் பெரிய வெங்காயத்தையும் பொடிசாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் இந்த மாதிரி வதங்கி வந்த பிறகு ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதியும் சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்ததாக ஒரு பெரிய தக்காளி பழம், 2 பச்சை மிளகாய் சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா இந்த மாதிரி வதங்கி வந்த பிறகு அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, 2 டீஸ்பூன் மிளகாய் பொடி, 2 டீஸ்பூன் கொத்தமல்லி பொடி. மசாலா கருகிடாமல் ஒரு முறை கலந்து விட்டுட்டு 3/4 கிலோ காடை சேர்த்துக்கோங்க. காடைக்கு எங்கே போகிறதுன்னு கேட்காதீங்க, எங்கே சிக்கன் வாங்குறீங்களோ அங்கேயே கேளுங்க, காடை கிடைக்கும். காடை சேர்த்த பிறகு ஒரு 3 நிமிஷத்துக்கு மட்டும் இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. கூடவே கொஞ்சமாக தண்ணீர், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. காடை வந்து சீக்கிரமாகவே வெந்துடும். இப்போ இதை மூடி வச்சிருங்க. அந்த தண்ணியெல்லாம் இழுத்துட்டு நல்லா வெந்து வரட்டும். இப்போ பாருங்கள், சூப்பராக வெந்து வந்திருக்கு. கிட்டத்தட்ட உங்களுக்கு 8லேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளே நல்லா இந்த பதத்துக்கு வர ஆரம்பிச்சிடும். நம்ம ஊற வச்சிருந்தோம்ல அந்த முந்திரி பருப்பு, அதை மிக்சியில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ அரைச்ச விழுதை இதில் சேர்த்துக்கோங்க.
கூடவே அரை டீஸ்பூன் சீரகப்பொடி, 1 டீஸ்பூன் மிளகு பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் மட்டும் அப்படியே இருக்கட்டும். ஸ்டவ் கம்ப்ளீட்டாக சிம்மில் இருக்கட்டும். அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கடைசியாக கொத்தமல்லி இலைகள் தூவி பரிமாறினீங்கன்னா நல்லா மணக்க மணக்க ரொம்பவே சாஃப்டான ஆரோக்கியமான காடை வறுவல் ரெடி. சூடான சாதத்தோடு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். கடைசியாக அந்த கடாயில் கொஞ்சமாக சாதம் போட்டு கலந்து சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். உடம்புக்கு நல்ல ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்கும். இன்னைக்கு நிறைய பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும் நோய் எதிர்ப்பு சக்தி குறைபாடால் நிறைய நோய்களுக்கு ஆளாகிறாங்க. இதை சாப்பிடும்போது உடம்புக்கு நல்ல ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்கும். நம்ம உடம்புல இம்யூனிட்டி நல்லா இருந்தாலே எந்த நோயுமே நம்மளை தாக்காது. முக்கியமாக பருவகாலங்களில் ஏற்படக்கூடிய நோய்கள். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகளுக்கு இதை செய்து கொடுங்க. ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க, நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம Todays Samayal இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.